எகிப்து பற்றிய 25 வினோத செய்திகள். நாம் அனைவருக்கும் எகிப்து என்ற பெயரை கேட்டவுடனேயே நம் நினைவிற்கு வருவது நீளமான அந்த நைல் நதியும் அதன் கரையோரங்களில் அவர்களது பிரம்மாண்ட பிரமிடுகளும் அதனுள்ளிருக்கும் மிரட்சி தரும் மம்மிகளும் அவை மீது வரையப்பட்டிருக்கும் வினோதமான அவர்களது ஹைரோகிளிபிக்ஸ் எழுத்துருக்களும் தங்கத்தில் வடிவமைக்கப்பட்ட அலங்கார பூனை சிலைகளும் தானே. ஆனால் அதையும் தாண்டி எகிப்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அற்புத விஷயங்கள் ஏராளம் உள்ளது. அவர்களது தனித்துவ வரலாறும் கலாச்சாரமும் நம்மால் கற்பனை செய்து பார்க்க இயலாத அளவிற்கு பிரமிப்பானது. அவற்றில் சில இங்கே இந்த காணொளியில் காண்போம்.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
செய்தி 1. நாம் அறிந்தது வரை எகிப்தியர்களுக்கு பூனை என்பது ஒரு சிறப்பிற்குரிய பிராணியாக போற்றப்பட்டது தெரியும். அதே அளவிற்கு குரங்குகளும் எகிப்தியருடைய பிரியத்திற்குரிய பிராணியாக இருந்தது என்பது நமக்கு தெரியுமா? ஆம், காவலர் படைக்கு உதவியாக அவர்கள் பஃபூன் குரங்குகளை பழக்கி வைத்திருந்துள்ளனர். திருடர்களை பிடிப்பதற்காகவே பிரத்யேகமாக பயிற்சி கொடுக்கப்பட்டு வந்த பஃபூன் குரங்குகளை வைத்து திருடர்களையும் குற்றவாளிகளையும் மடக்கி பிடிப்பது மட்டுமல்லாது பழங்கள் சேகரிப்பதற்கும் பீர் தயாரிப்பதற்கும் சில நேரம் நடன மங்கைகளுடன் நடனமாடி அரசர்களை குதூகலப்படுத்தவும் அவை பழக்கப்பட்டிருந்தன.
கிமு 2498 முதல் 2345 ஆகிய காலகட்டத்தில் எகிப்தினை ஆட்சி செய்த ஐந்தாம் வம்ச அரசர்களின் மம்மிகளில் பஃபூன்களின் உருவம் பச்சை குத்தப்பட்டு இருந்துள்ளதை வைத்து பஃபூன்கள் அவர்களுடன் பின்னி பிணைந்து இருந்துள்ளது என்பது நமக்கு வியப்பான செய்திதானே.
செய்தி 2. எகிப்து என்றாலே அங்கு மம்மிகளுக்கு குறைவில்லை. ஆனால் அவற்றுக்கு ஊடாக சில முதலைகளும் மம்மியாக செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் சிலர் கண்டறிந்துள்ளது அவர்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது. 2019 நைல் நதியின் மேற்கு கரையில் காபாத்தேல் அதவா என்ற இடத்தில் அகழ்வாய்வு செய்த போது அங்கு 10 முதலையின் பிரேதங்கள் மம்மியாக செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் மனித உடல்களை மம்மி செய்வது போல் அல்லாது இவை வேறு மாதிரியாக செய்யப்பட்டிருந்தன. எகிப்தியர்கள் இறந்துவிட்ட தங்களது மூதாதையர்களுக்கு மறு உலகில் உணவு தேவை ஏற்படும் என்பதற்காக முதலைகளை மம்மி செய்து புதைத்திருக்கலாம் என கூறப்பட்டாலும், மறுபுறம் அவர்களது தண்ணீர் கடவுளான சோபிக் என்ற கடவுளுக்கு அர்ப்பணம் கொடுக்கப்பட்டவையாக அவை கருதப்படுகிறது.
செய்தி 3. எகிப்தியர்கள் நாகரிகமான ஒரு கலாச்சாரத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதை அவர்கள் வாய் சுத்தத்திற்கு கொடுத்த முக்கியத்துவத்தை வைத்தே அறிய முடிகிறது. மாட்டுக்கால் குழம்பு, முட்டையோடு, ஃபியூமிக் கற்கள் ஆகியவற்றை நெருப்பில் எரித்து பஸ்பமாக்கி பல் தேய்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளனர். இப்போதைய நவீன நடைமுறைகளுக்கு ஒத்துவராத பழக்கங்கள் இவை என்றாலும் பற்பசை கண்டுபிடிக்கப்படுவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் முன்பாகவே அவர்கள் பல் துலக்கும் பழக்கத்தை இவ்வுலகிற்கு கொடுத்தார்கள் என்றால் அது மிகையல்ல. அதுபோக ஒருவித மிளகுத்தூள் மற்றும் கல் உப்பு கொண்டு வாய் கொப்பளிக்கும் பழக்கமும் அவர்களிடம் இருந்துள்ளது. இவையெல்லாம் போக பல் துலக்கும் குச்சியை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்தவர்களும் இவர்கள்தான். ஒரே குச்சியை ஒரு புறத்தில் பல் குத்தவும் மறுபுறத்தில் பல் துலக்கவுமாக பயன்படுத்தியுள்ளனர். வாசனை பட்டையில் தேன் தடவி மெல்லுவது அல்லது மூலிகைகள் வாசனை பொருட்கள் கொண்டு தயாரித்த மிட்டாய்களை வாய்க்கு நறுமணம் தரும் ஃப்ரெஷ்னர்களாக சாப்பிட்டு இவற்றையெல்லாம் அப்பொழுதே கண்டுபிடித்து விட்டனர் என்பது ஆச்சரியத்திற்குரியது.
செய்தி 4. இந்த காணொளியில் முன்னமே கூறப்பட்டது போல எகிப்தியர்களுக்கு பூனை என்பது மிகவும் விருப்பத்துக்குரிய பிராணி. அது எந்த அளவிற்கு என்றால், தாங்கள் வளர்க்கும் பூனை ஒன்று உயிரிழந்து விட்டால் அதற்கு துக்கம் அனுஷ்டிக்கும் விதமாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் தங்களது புருவத்தை மலித்துக் கொள்கின்றனர். அதுபோல புருவம் மீண்டும் வளரும் நாள் வரையிலும் அவர்கள் அந்த பூனைக்காக துக்கம் அனுஷ்டிக் கொண்டே இருப்பார்கள்.
செய்தி 5. எகிப்தியர்களிடம் நிலவிய மற்றொரு வினோத பழக்கம் ஒன்று கழுதைப்பாலில் குளிப்பது. கழுதைப்பாலா என அதிசயித்து போய்விடாதீர்கள். ஆம், கழுதைப்பால் தான். எகிப்தின் பேரழகி கிளியோபாட்ரா தன்னுடைய ஒரு குளியலுக்கு 7000 கழுதைகளிடம் இருந்து பால் எடுத்துக் கொள்வார் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அறிவியல் படி பார்த்தாலும் கழுதைப்பாலில் ஆல்பா ஹைட்ராக்சி ஆசிட் என்ற ஒரு ரசாயனம் உள்ளதும் அது நமது தோல் சருமத்திற்கு உபயோகமாக உள்ளதும் கண்டறியப்பட்டுள்ளது.
எகிப்தியர்கள் கழுதைப்பாலில் குளிப்பதன் வாயிலாக அவர்களது தோலின் செழுமை பாதுகாக்கப்படுவதாக நம்பினார்கள்.
செய்தி 6. பிரெட் எனும் ரொட்டி துண்டு வைத்து காயங்களை குணப்படுத்தும் மற்றொரு வினோத பழக்கமும் எகிப்தியரிடம் இருந்து வந்துள்ளது. காயம் பட்ட இடத்தில் தணலில் சுடப்பட்ட ரொட்டிகளை எடுத்து வைத்து கட்டு போட்டுக் கொள்வது அவர்களிடம் பாரம்பரியமாக நிலவிய ஒரு சிகிச்சை முறையாக இருந்து வருகிறது. இப்போதைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளான பென்சிலின் மற்றும் இதர நோய் நிவாரணிகளுக்கு முன்னோடியாக இது விளங்கியுள்ளது. ரொட்டியில் உண்டாகும் ஒருவித பூஞ்சைகள் காயத்தை சுற்றி கிருமி தொற்று ஏற்படாதவாறு பாதுகாத்துள்ளது தற்போதைய கண்டுபிடிப்பில் தெரிய வந்துள்ளது.
செய்தி 7. எகிப்திய பெண் ஃபெரோக்கள் ஆண் அரசர்களைப் போல தாடி வைத்துக் கொள்ள பிரியப்பட்டுள்ளனர் என்பது நகைப்பிற்குரியதாக இருக்கிறதல்லவா? என்றாலும் எகிப்து அரசுகள் ஆண் பெண் பாகுபாடு இன்றி அரசாளுவதில் சமத்துவத்தை பேணி இருப்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். எகிப்து வரலாற்றில் 3 பெண்கள் மாத்திரமே அரசாளும் பொறுப்பினை ஏற்றுள்ளனர். அதில் ஹாட் சேத்பூட் என்ற அரசி தன்னை ஒரு ஆளுமை மிகு ஆணாகவே காட்டிக்கொண்டார். அதற்காக அவர் போலியாக தாடி வைத்துக் கொள்ளும் பழக்கத்தையும் மேற்கொண்டார்.
செய்தி 8. எகிப்திய குடும்பங்கள் தங்களது குழந்தைகளுக்கு கண்ணீர் கழிக்க கடைபிடிக்கும் ஒரு வினோத பழக்கம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதுதான் எலிக்கறி சாப்பிடுவது. ஆம், நோய்வாய்ப்பட்ட குழந்தையின் தாய் எலிக்கறியை சாப்பிட்டு அதன் எலும்புகளை ஒரு சிறிய பருத்தி பையில் கட்டி 7 முடிச்சுகள் இட்டு அதனை நோயுற்ற தன் குழந்தையின் கழுத்தில் தாயத்தினை போல கட்டிவிட வேண்டும். எலி போன்ற கெட்ட பிராணிகளின் துர்நாற்றத்திற்கு நோய்கள் ஓடிப்போகும் என்பது அவர்களது நம்பிக்கை. ராஜ குடும்பத்தினர் போக சாதாரண குடும்பத்திலும் எலியின் எலும்புகளை தங்களது குழந்தைகளின் கழுத்தில் கட்டிவிடுவதால் அவர்கள் படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் பழக்கத்தில் இருந்து விடுபடுவார்கள் என்ற நம்பிக்கையும் நிலவியது.
செய்தி 9. எகிப்து அரச குடும்பத்தில் ஒருவரது மரணத்திற்கு பிறகு அவரது உடலை மம்மியாக செய்து வைக்கும் முன்னர் அவர்களது உள்ளுறுப்புகளை வெளியே எடுத்து அவற்றை பதப்படுத்தி தனித்தனி ஜாடிகளில் போட்டு வைப்பதும் ஒரு பெரிய சடங்காகவே இருந்து வந்தது. முதலில் நுரையீரல், இரண்டாவது கல்லீரல், மூன்றாவது குடல், நான்காவது இரைப்பை, அடுத்து இறுதியாக இருதயம் ஆகியவற்றை உடலில் இருந்து நீக்கி தனித்தனியாக ஜாடிகளில் வைத்து அவற்றிற்கு தனித்துவமான மூடிகளை வைத்து மூடுகின்றனர். அந்த மூடிகள் பிராணிகளின் தலையை ஒத்திருக்கும். அவை ஹோரஸின் 4 மகன்களான குரங்கு தலை கொண்ட மூடி கல்லீரலுக்கும், நரித்தலை கொண்ட மூடி நுரையீரலுக்கும், மனித தலை கொண்ட மூடி இரைப்பைக்கும், பருந்தின் தலை கொண்ட மூடி குடலுக்கும் என மூடப்பட்டு இருதயம் என்பது மனித உயிருக்கான விதை என கூறி வெறுமனே விடப்படுகிறது.
செய்தி 10. எகிப்து ஃபெரோக்களில் நீண்டகாலம் ஆட்சி செய்தவராக அறியப்படும் இரண்டாம் ஃபெபே என்பவர் 90 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்ததாக கூறப்படுவதை பல எகிப்தாலஜிஸ்டுகள் மறுத்தாலும் அவர் தனது 6ஆம் வயதில் ஆட்சிக்கு வந்து 96 வயது வரை உயிர் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் எகிப்து மன்னன் ராம்சீஸுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் ஃபெபே ஃபெரோ 66 ஆண்டுகள் ஆட்சி செய்து நீண்டகாலம் அரசாண்ட மன்னன் என்ற பெருமையை தட்டிச் செல்கிறார்.
செய்தி 11. எகிப்து நாகரிகத்தில் பச்சை குத்தும் கலாச்சாரம் மிக பரவலாக இருந்து வந்துள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சாதாரண மக்களுக்கு பச்சை குத்தும் உரிமை மறுக்கப்பட்டது என்பதும், இறந்த உடலில் தான் பச்சை குத்தப்படும் என்பது போக உயிருடன் இருக்கும் போதே எகிப்து அரசிகள் தங்களது உடலில் அடிவயிற்றிலும் தொடைகளிலும் பச்சை குத்திக் கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். மிகவும் நுணுக்கமாக ஒற்றைப்படை ஊசிகளை வைத்து கரித்தூள் மற்றும் இண்டிகோ நிறமியை கொண்டு தங்களது விருப்ப கடவுளை பெண்கள் பச்சை குத்திக் கொள்வது ஒரு சடங்காகவே கடைபிடிக்கப்பட்டு வந்துள்ளது. பிறகு பச்சை குத்திய புண் ஆறுவதற்கு மூலிகை எண்ணெய்களை தடவி கிருமிகள் பரவாமல் தடுத்துள்ளனர்.
செய்தி 12. எகிப்தியர்களிடம் நிலவிய மற்றொரு புராதன பழக்கம் மது குடிப்பது ஆகும். மதுவையும் ரொட்டியையும் அவர்கள் பணப்பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தி உள்ளனர். முன்னரே கூறியது போல குரங்குகளை வைத்து மது தயாரித்து அதனை பிரமிடு கட்டும் தொழிலாளர்களுக்கு சம்பளமாக கொடுத்துள்ளனர். அது மாத்திரமல்லாது அவர்களுடைய மிகப்பெரிய வணிக பரிமாற்றத்திற்கான பணமாக மதுவும் ரொட்டியும் புழங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மது குடிப்பதில் அலாதி பிரியம் கொண்ட எகிப்தியர்கள் தங்களது கடவுள்களுக்கும் மூதாதையர்களுக்கும் மதுவை படையலாக கொடுத்து வந்துள்ளனர். அவர்கள் நாட்டில் மழை பெய்யாமல் பஞ்சம் வந்தாலோ, மழை வெள்ளம் அதிகமாகி சேதம் விளைந்தாலோ அவர்கள் சரியாக மது தயாரிக்கவில்லை என அவர்களது கடவுள்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை.
செய்தி 13. இறந்து போன மம்மி அடக்கப்பட்டுள்ள பிரமிடுகளில் எகிப்தியர்கள் கழிவறை கட்டி வைத்திருப்பார்கள் என்ற நமக்கு எத்தனை ஆச்சரியமாக இருக்கும். ஆம், அவர்களை பொறுத்தவரை இறந்தவர்கள் இவ்வுலகில் பிணமாகிவிட்டாலும் மறு உலகில் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். ஆகவே பிரமிடுகளுக்குள் அவர்களுக்கு தேவையான ஆடை, ஆபரணங்கள், உணவுகள் இவற்றோடு அவர்களது வசதிக்காக கழிவறையும் கட்டி வைக்கப்படுகிறது.
செய்தி 14. ஃபெரோக்கள் தங்களை சாதாரண மனிதர்களிடம் இருந்து தனித்து காட்டிக்கொள்ள தலையில் கிரீடம் அணிவதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர். எகிப்து அரச மரபுப்படி அவர் தலையை மறைத்து கிரீடம் அணிந்துதான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அரசருடைய தலை எல்லாவற்றை விடவும்.
செய்தி 15. தலைக்கு கவசம் அணிவது போல காலுக்கு செருப்பு அணிவதும் எகிப்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பழக்கம்தான். இதில் வித்தியாசமாக மன்னன் டுடுங்காமுன் தன்னுடைய எதிரிகளின் உருவங்களை தன் செருப்பில் வரைந்து அதை அணிந்து கொண்டு நடக்கும் வினோத பழக்கமுடையவராக இருந்துள்ளார். அவருடைய கல்லறையில் 80 ஜோடி செருப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் ஒரு ஆப்பிரிக்கா எதிரியின் உருவமும் ஒரு ஆசிய எதிரியின் உருவமும் பொறிக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
செய்தி 16. எகிப்தியர்களின் கலாச்சாரத்தைப் போலவே அவர்களது எழுத்து முறையாக ஹைரோகிளாபிக்ஸும் ஒருவித வித்தியாசமான ஒலி அமைப்புகளை உடையதாகவே இருந்துள்ளது. அவர்களது எழுத்துருக்களில் உயிரெழுத்துக்களே கிடையாது. மாறாக அம்மொழியின் 2000 எழுத்துக்களும் மெய்யெழுத்தாகவே இருக்கிறது. அதனை அவர்கள் எப்படி உச்சரித்திருப்பார்கள் என்று தெரியவில்லை. சில சமயம் ஏ என்ற உயிரெழுத்து மட்டும் சில இடங்களில் காண கிடைக்கிறது. இந்த உலகில் கண்டுபிடிக்கப்பட்ட மொழிகளில் எகிப்து மொழி மிக பழமையானதாக கருதப்படுகிறது. செய்தி 17. எகிப்தியர்களின் கலாச்சாரத்தோடு ஒன்றிய மற்றொரு உயிரினம் கல்வண்டு எனப்படும் ஒரு வகை ஆட்கொல்லி வண்டுகள். இந்த வண்டுகளை அவர்கள் அதிர்ஷ்டத்தின் சின்னமாக பார்த்தனர். அவர்களது உடை அலங்காரத்திலும் ஆபரணங்களிலும் இந்த கல்வண்டு உருவத்தை நாம் காண முடியும். இந்த கல்வண்டு மறுபிறப்பிற்கும் கேப்ரி என்ற சூரிய உதய கடவுளுக்கும், ஆதம் என்கின்ற சூரிய அஸ்தமன கடவுளுக்கும், ரா என்கின்ற சூரிய கடவுளுக்கும் தொடர்புடையதாக இந்த கல்வண்டு கருதப்பட்டது.
செய்தி 18. எகிப்திய அரச குடும்பத்தினர் ஒட்டகச்சிவிங்கியின் வால் முடியில் தயாரான கொசு விரட்டைகளை எப்போதும் கையில் வைத்துக் கொண்டிருப்பார்கள். தங்கப்பிடியில் ஒட்டகச்சிவிங்கி முடியை வைத்து ஒரு சாட்டை போல கையில் வைத்துக் கொள்வது அவர்களுக்கு ஒரு கௌரவமாகவும் கருதப்பட்டது.
செய்தி 19. பண்டைய எகிப்தியர்கள் இப்போதுள்ள மனிதர்களைப் போலவே வளர்ப்பு பிராணிகள் வைத்துக் கொள்வதில் மிகவும் ஆர்வமுடையவர்கள். அவர்களுடைய கலாச்சாரத்தில் பூனை, குரங்கு ஆகியவற்றிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டுள்ளதை முன்னரே கண்டோம். அவர்களுக்கு விருப்பத்திற்குரிய வளர்ப்பு பிராணிகளாக பருந்துகளும் நீளமான கால்களை உடைய நாரைகளும் நாய்களும் கூட இருந்துள்ளன. வேட்டைக்காகவும் காவலுக்காகவும் நாய்களை பழக்கும் பழக்கம் எகிப்தியர்களிடம் பல்லாயிரம் ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. செய்தி 20. ஃபெரோ மன்னர்களின் பிரமிடு கல்லறைகளில் அவர்களுடைய மம்மிகளுக்கு இணையாக அவர்களுடைய ஊழியர்களுடைய சிலைகளும் செய்து வைக்கப்பட்டிருந்ததை காண முடியும். இதற்கு அர்த்தம், இறந்து போன ஃபெரோ மற்றொரு உலகத்திற்கு சென்றாலும் அவர் எந்த வேலையும் செய்து கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவர்களது சிலைகளும் அவரவருக்குரிய சேவக ஆயுதங்களோடு செய்து வரிசையாக வைக்கப்பட்டு விடுவார்கள். இவர்களது சிலைகள் அஷாபி எனப்படுகிறது. ஃபெரோவிற்கு பாதுகாப்பாக இராணுவ வீரர்கள், உணவு சமைக்க பணியாட்கள், படகோட்டிகள், மீனவர், விவசாயி மற்றும் மது தயாரிப்பவர் ஆகியோரது சிலைகள் அஷாபியில் இடம்பெறுகிறது.
இவர்களை உயிர்ப்பிக்க வேண்டுமானால் 6 இலக்க மந்திர சொல் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. அதை உச்சரித்தால் அவர்கள் சிலையிலிருந்து உயிர் பெற்று மேலோகத்தில் இருக்கும் தங்களது எஜமானர்களுக்கு சேவை செய்ய தயாராவார்கள் என்பது நம்பிக்கை.
செய்தி 21. எகிப்தியர்கள் கொண்டிருந்த வினோத நம்பிக்கைகளில் ஒன்று நைல் நதி பற்றியது. அதாவது அவர்களது பெண் கடவுள் ஐசிஸ் வடிக்கும் கண்ணீர்தான் வருட வருடம் நைல் நதியில் வெள்ளத்தை உருவாக்கிறது என நம்பியிருந்தனர். ஐசிஸ் அவளது கொல்லப்பட்ட கணவன் ஒசிரிஸை நினைத்து ஒவ்வொரு வருடமும் அழும்போது நைல் நதி நிரம்பி விடுவதாகவும் அந்த நாளை கொண்டாடும் விதமாக அவர்கள் நதியில் கப்பல் விட்டு விளையாடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர் என தெரிய வந்துள்ளது.
செய்தி 22. எகிப்தியர்கள் அணியும் முக்கியமான உடைகளில் முதன்மையானது இடுப்பைச் சுற்றி கட்டும் அரைக்கச்சு. மெல்லிய துணியில் அரைக்கச்சு கட்டிக்கொள்வது அவர்களுக்கு வசதியாகவும் சூரிய வெப்பத்திலிருந்து தங்களது உடல் பாகங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் உதவுவதாக அவர்கள் நம்பியிருந்தனர். விதவிதமான நிறமேற்றப்பட்ட உடைகளை உடுத்துவது வம்ச விருத்திக்கு உதவுவதாக அவர்கள் நம்பினர்.
செய்தி 23. எகிப்து அரச குடும்பத்தில் நிலவிய மற்றொரு அருவருப்பான விஷயம் ஒன்று சகோதரர்களுக்குள் திருமணம் செய்து கொள்வது. எகிப்து அரச பரம்பரையின் பட்டியலை எடுத்து பார்த்தால் அதில் முற்றிலும் அவர்கள் சகோதரன் சகோதரியை மணந்ததும் பெற்றோர் பிள்ளைகளுக்குள் திருமணம் நடத்தி கொண்டதும் தெரியவரும். கிளியோபட்ரா கூட அவரது 2 சகோதரர்களை மணமுடித்து குழந்தை இல்லாது போனவர்தான். அவர்களுடைய பெற்றோரும் அண்ணன் தங்கை உறவுடையவர்கள்தான். அதுபோல அவர்கள் கடவுளாக வணங்கும் ஐசிஸ், ஓசிரிஸ் ஆகியோரும் அண்ணன் தங்கை உறவுடைய தம்பதிகள்தான். எகிப்து மன்னன் டுடங்காமுன் போலவே அவர்களுக்குள் பல ஊனமுற்றவர்களும் மனநல குன்றியவர்களும் பிறந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜரத்தம், ராஜவம்சம் ஆகியவற்றை தக்க வைக்க அவர்கள் காலங்காலமாக இறுதியில் அவர்களது ஆட்சி முடிவுக்கு வரும் காலம் வரை இந்த அருவருப்பான பாரம்பரியத்தை கடைபிடித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்தி 24. இந்த காணொளியில் நாம் முன்னரே குறிப்பிட்ட இரண்டாம் ஃபெப்பே ஃபாரோ ஒரு வினோதமான குணாதிசயம் கொண்டவராக அறியப்பட்டார். அவர் மிகவும் இளவயதில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிட்ட காரணத்தால் அரசவையில் அவருக்கான அதிகாரம் வரம்பு மீறி இருந்தது. குறிப்பாக அவர் தனது ஊழியர்கள் அனைவரையும் உடலில் தேன் பூசப்பட்டவராக இருக்க கட்டாயப்படுத்துவார். ஏனெனில் அவருக்கு ஈக்கள் என்றாலே ஆவதில்லை. ஆகவே தன்னிடமிருந்து ஈக்களை விரட்ட அடிமைகள் தங்களது உடலில் தேனை தடவிக்கொண்டு வர வேண்டும் என்ற உத்தரவினை பிறப்பித்திருந்தார். ஆனால் மற்ற ஃபெரோக்கள் யாரும் இவர் அளவிற்கு இருந்ததில்லை. ஒருமுறை நூபியாவிற்கு ஆள் அனுப்பி ஒரு பிக்மி குள்ளனை பிடித்து வந்து அரசவையில் நடனமாட வைத்தார். ஆனால் இது அங்குள்ளவர்கள் யாரையும் பெரிதாக ஈர்க்கவில்லை.
செய்தி 25. இறந்த உடல்களை பதப்படுத்தப்பட்ட மம்மியாக மாற்றுவது என்பது எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பழக்கமல்ல.
மாறாக இது எகிப்தில் தோன்றுவதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே தென் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. எகிப்தில் மம்மியாக தயாரிக்கப்படும் உடல்களை சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரமுள்ள துணி கொண்டு சுற்றுகின்றனர். மம்மி தயாரிப்பதற்கென்றே தனித்த அளவுகள், மாதிரிகள் அனைத்தும் உண்டு. அவற்றை பின்பற்றித்தான் மம்மிகள் பதப்படுத்தப்படுகின்றன. எகிப்தில் எல்லோரும் மம்மியாக உருவாக்கப்படுவதில்லை. அரச குடும்பத்தில் உள்ளவர்கள், பணக்காரர்கள், முக்கியஸ்தர்கள் மட்டுமே மம்மி அந்தஸ்து பெற முடியும். மம்மியாக பதப்படுத்தப்பட்ட முதலில் அந்த உடல் காய வைக்கப்பட வேண்டும். பின்னர் உடலில் துணியை சுற்றி அதனை கல்பெட்டியில் வைத்து அதனுள் வாசனை பொருட்களுடன் அவர்கள் வளர்த்த பிராணிகளுடைய மம்மிகளும் அதற்குள் வைத்து அடக்கம் செய்யப்படுகிறது.
அவ்வளவுதான். எகிப்து குறித்த சுவாரஸ்ய தகவல்கள் பலவற்றை பார்த்தோம். இதில் உங்களது கவனத்தை ஈர்த்த வினோதம் எதுவென கீழே பின்னூட்டமிட மறவாதீர்கள். மற்றொரு சுவாரஸ்யமிகு சம்பவ குவியலோடு மீண்டும் சந்திப்போம்.